மக்களே வணக்கம். போன Bigg Boss சீசன் வந்து முடிந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒருத்தரை பார்த்து வியந்து சொல்லியிருப்போம். ஏன்னா அதற்கு முதல் டைட்டில் வின் பண்ண நபர்கள் பண்ணாத அளவுக்கு சம்பவத்தை முத்துக்குமரன் முத்துக்குமரன் சோ முத்துக்குமரன் அவர்கள் வந்து பண்ணியிருந்தாரு. பல அதாவது அந்த ஷோ முடிஞ்சு ஒரு மூணு கிழமைக்குள்ளேயே பல யூனிவர்சிட்டிஸ், ஸ்கூல்ஸ் அப்படியான இடங்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு சீஃப் கெஸ்டா போறது, மாணவர்களுக்கு வந்து அவர் வந்து ஒரு சிறப்புரை ஆற்றுறது, மாணவர்களுக்கு அவர் விருது கொடுப்பது அப்படின்ற ரீதியில முத்துக்குமரன் Bigg Boss சீசன் எட்டோட டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அவர்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அதற்கு முதல் வந்த வின்னர்ஸ் யாருமோ யாருமே இல்லை அப்படின்னா வேற எந்த போட்டியாளர்களுமே அப்படி வந்து பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு மூணு வீக்குக்குள்ள ஒரு ஆறு ஏழு இந்த பாடசாலைகள், காலேஜஸ் அதுகளுக்கு வந்து சீஃப் கெஸ்டா போனது அப்படி என்பது ஃபர்ஸ்ட் டைம் வந்து தமிழ் பிக் பாஸோட ஒரு கான்டெஸ்டன்ட், வின்னர் என்று இல்லை, ஒரு கான்டெஸ்டன்ட் வந்து பண்றதை பார்த்தோம், அதை பற்றி பேசினோம். சரி, அந்த சீசன் முடிந்தது. இந்த season Bigg Boss Tamil season நைன்ல இருபத்தி நாலு போட்டியாளர்கள். அதுல பல பேர் வந்து Vijay TV ஷோல பார்க்க முடியுது, இன்டர்வியூக்கள் கொடுக்கறத கேட்க முடியுது. பீடை விஜே பார்வதி காமருடின் காமருடின் வந்து கதறதையும் பார்க்க முடியுது. அவங்களுக்கு வேண்டப்பட்ட சேனல்கள்ல அவங்களோட சேனல்கள்ல மட்டும் அந்த இது சூரியனை பார்த்து ஏதோ ஒன்று குறைக்கிற மாதிரி நாய் நன்றியுள்ளது, இது பீடை கூட்டம் குறைக்கிற மாதிரி அதுகளோட கதறல்களையும் பொய்களையும் கேட்க முடியுது. ஆனா சில பேர் மட்டும் பிக் பாஸ்க்குள்ள எதுக்கு போனோமோ அதன் படிகள் பல படிகளை ஏறி முன்னோக்கி போகின்றதை பார்க்க முடியுது. அந்த சில பேர் அப்படின்னுக்குள்ள Sandra மேம் அவர்கள், Prajin சார் அவர்கள். இது வரைக்குமே பாத்தீங்கன்னா Sandra மேம் வந்து ஏழு எட்டு யூனிவர்சிட்டிஸ், ஸ்கூல்ஸ் இதுகளுக்கு வந்து சீஃப் கெஸ்டா போயிட்டு போயிருந்தாங்க. அங்க ஸ்பீச் பண்ணியிருந்தாங்க, விருது வழங்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மாணவர்களோட விருப்பத்திற்கேற்ப see the wonderful classical dancer. So அவங்க வந்து சாண்டி சுந்தர் அவர்கள், சாண்டி அண்ணா அவர்களுடைய சிஷ்யன் சாண்டி சுந்தர் மாஸ்டரோட ஒரு நடனம் போட்டாங்க. அது சோஷியல் மீடியால ரெண்டு point two point one million view என்னவோ வித்தின் டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ். சரி, அப்படி வந்து ஒரு பக்கம் Sandra மேம் அவர்கள், இன்னொரு பக்கம் கணவர் அண்ட் மனைவி Sandra மேம் Prajin சார் அவர்கள் ரெண்டு மூணு இடங்களுக்கு சீஃப் கெஸ்டா போயிருக்காங்க. இப்ப சண்டே நேத்து கூட வந்து ஒரு டான்சிங் டோல்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து இவங்க சீஃப் கெஸ்டா போனாங்க. அங்க வேற லெவல்ல வரவேற்பு அவங்களுக்கு, அந்த மாணவர்களோட சந்தோஷம், அவங்க வந்து இவங்க கூட ஆட கேட்டது அப்படின்னு அந்த மாணவர்களோட கொண்டாட்டத்தை வந்து பார்க்க முடிந்தது. அதை தாண்டி பதினேழு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஒன்னு அப்படின்னு அவங்களுடைய அந்த list, busy list, call sheet list வந்து நிறைய இடங்களுக்கு சீஃப் கெஸ்டா போக இருக்கிறதும் சிறப்புரையாற்ற இருப்பதும் அப்படியான லிஸ்ட் வந்து குவிந்து இருக்கின்றது. இது ஒரு பக்கம் மக்கள், பாடசாலைகள், பாடசாலை அப்படின்றது பெரிய விடயம், எல்லாராலையும் ஈஸியா போக முடியாது, சரியா? எல்லாரையும் அப்படி இன்வைட் பண்ண மாட்டாங்க. அப்படி பாடசாலைகள் ஆயிரம் மாணவர்களுக்கு முன்னிலையில ஒருத்தங்க வந்து உரையாற்றுறாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த நபர்களோட தரம் வேற லெவல்ல இருக்கும். ஸோ அப்படி வந்து ஒரு பக்கம் பாடசாலைகள், டான்ஸ் சம்பந்தமான கலை நிகழ்ச்சி மேடைகள், இன்னொரு பக்கம் கடை திறப்பு விழாக்கள், வேற இன்னொரு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துச்சு இல்லை, ஏதோ ஒரு ஸ்டூடியோ ஒன்று திறக்குது அப்படின்னு அப்படின்னு ஒரு பக்கம் கணவரன் மனைவியோட சம்பவம், இன்னொரு பக்கம் மெயின் மேட்டர் சினிமா. அதுக்கு தான் எல்லாருமே போறது, எல்லாருமே போறது சினிமா தான், பெரிய திரை. டாக்டர்ஸுக்கும் சினிமால நடிக்கணும்னு ஆசை இருக்கு. இப்ப நிறைய டாக்டர்ஸ் வந்து சினிமால நடிச்சிருக்காங்க. இன்ஜினியர்ஸுக்கும் சினிமால நடிக்கணும்ன்ற ஆசை இருக்கு. டீச்சர்ஸுக்கும் இன்ஜினியர் சினிமால நடிக்கணும்ன்ற ஆசை இருக்கு, நடிச்சிருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஏழை விவசாயிகளுக்கும் சினிமால நடிக்கணும்னு ஆசை இருக்கு. துப்புரவு தொழிலாளர்கள்ல இருந்து எல்லாருக்குமே, சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த சினிமான்றது ஒரு கனவு. ஏன்னா அது ஒரு கலை, அது ஒரு கலை, சரியா? அப்ப அந்த திறமை எல்லாருக்குமே இருக்காது. ஆனா திறமை இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படியாவது நம்மளோட வாழ்க்கை வாழ்க்கை இருக்கா, சரிங்களா? இந்த வாழ்க்கை இருக்கா, அப்ப அதுல நம்மளுக்கு அந்த ஆசை, அந்த நம்ம கலையை காமிக்கணும், நமக்கு ஒரு இடம் கிடைக்காதான்றது எல்லாருக்குமே இருக்கு. என்ன பொசிஷன்ல இருந்தாலும் ஒரு கனவு ஒன்று இருக்கு. அப்ப எல்லாருக்கும் இப்படி இருக்கக்குள்ள அந்த துறையில இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதுவும் வந்து பல அடிகள், பல அவமானங்கள், பல கஷ்டங்கள், பல துரோகங்கள், இதை தாண்டி பல வருட ஏக்கங்கள், பல வருட காத்திருப்புகளுக்கு அப்புறம் Bigg Boss என்ற ஒரு ஷோ, அந்த சினிமாக்குள்ள போறதுக்கான முதல் ஒரு கதவு. அந்த கதவுக்குள்ள போனா கண்டிப்பா அது அடுத்த கதவு பெரிய கதவு சினிமாக்குள்ளதான். அப்படி இருபத்தி நாலு பேர் வந்து போனார்கள். அந்த இருபத்தி நாலு பேர்ல இப்ப ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த அடுத்த கதவை ஓபன் பண்ணி அங்கால பக்கம் போய் கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. அதுல ஒண்ணு Prajin சார் அவர்கள், இன்னொன்னு Sandra மேம் அவர்கள். Prajin சார் அவர்களுடைய அடுத்த படத்தோட அப்படின்னு வர இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அதை பற்றியும் ஒரு பார்வை ஒண்ணு. மற்றும் Sandra மேம் அவர்கள் இன்று பதினேழாம் தேதி இன்னொரு இடத்துக்கு சீஃப் கெஸ்டா போறாங்க, அதை பற்றி அப்டேட், சரிங்களா? இதை தாண்டி அடுத்து இன்னொரு விடயம் என்னன்னா பீடை விஜே பார்வதி, சரியா? பீடை விஜே பார்வதியோட கதறல்கள். அப்புறம் பீடையோட சேர்ந்தா எப்படி இருக்கும், அதுவும் பீடை தான். காமருடின் அந்த ஆள் வந்து Vijay Sethupathi அண்ணாவை அவமதித்திருக்கான் அப்படின்ற ரீதியில சேது அண்ணா அவர்களுடைய குரூப்ல நம்மளுடைய நண்பர்கள் அட்மினா இருக்காங்க. அங்க வந்து சில பதிவுகள் போடப்பட்டிருக்கு. என்ன திமிர்ல நீ இப்படி பண்ற, இவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டு அப்படின்றதுல கேள்விகள் வந்து இப்போ ஒரு மூணு மணித்தளமா கேட்டுக்கொண்டிருக்காங்க. இவர் ஒரு பத்து படம் நடிச்சிட்டாரு, சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துட்டாரு, அந்த திமிர்ல இருக்காரா அப்படின்ற ரீதியில நிறைய விடயங்கள் காமருடினை பார்த்து கேட்க வேண்டியதா இருக்கு. காமருடின் இருக்கு தம்பி உங்களுக்கு கேள்விகள், சரிங்களா? உங்களுடைய வார்த்தைகளுக்கு கேள்விகள் இருக்கு. நீங்க யாரை நீங்க அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு உங்களுக்கு கேள்விகள் இருக்குது காமருடின், சரிங்களா? ஓகே, இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம்.
ஓகே, முதலாவது விடயம் வந்து நம்மளுடைய Prajin சார் அவர்களுடைய படம். ஆல்ரெடி இந்த மாதத்துக்குள்ள மாதம் வந்து அவங்களுடைய படத்தோட பூஜை, ஊருக்கு ரெண்டு உதாரி படம், Prajin சார் அவர்கள், ஜனனி மேம் அவர்கள், புகழ் அண்ணா அவர்கள், இவங்களுடைய படம். அந்த படத்தோட பூஜை போடப்பட்டது. மக்கள் செல்வன் வந்து வேற லெவலில் சிறப்பித்திருந்தாங்க. அது இது வரைக்குமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் மக்கள் கொண்டாடி ஒரு படத்தோட பூஜை அப்படின்றத இந்த சோசியல் மீடியா ஃபுல்லாவே பார்க்க முடிந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப அதுவும் Bigg Boss போட்டியாளர்களுக்கு யாருக்குமே எனக்கு தெரிஞ்சு இப்படி நடக்கலாம். ஒரு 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 Bigg Boss பிரபலத்தோட படத்தோட பூஜை வந்து அவ்வளவு தூரம் கொண்டாடப்பட்டது, அவ்வளவு தூரம் பேசப்பட்டது அப்படின்னா அது Prajin சார் தான். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் இல்லை, Bigg Boss ஒரு தமிழ் Bigg Boss கண்டஸ்டனோ இல்லை வேற எந்த Bigg Boss கண்டஸ்டனோட படத்தோட பூஜை இப்படி பேசப்பட இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுவும் Prajin சார் தான் சம்பவம் பண்ணது. இது ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பியர் பிரேம காதலா அந்த படத்துல ஒர்க் பண்ண சில பேரோட Prajin சார் அவர்களுடைய அடுத்த படம் அமைய போகுது அப்படின்றதுல சில டாக் வருது. எடிட்டர் அவர்கள், சில எடிட்டர்ஸ் வந்து சில விடயங்களை போட்டிருந்தாங்க. மணிகண்டன் சாரா, மணிக்குமரன் சாரா, அவங்க தான் கரிஸ் கல்யாண் சாரோட படத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க சில சோஷியல் மீடியால சில விடயங்களை போட்டிருந்தாங்க, கூடிய சீக்கிரத்துல ஸ்பெஷலான நியூஸ் வர இருக்கு அப்படின்னு. ஸோ இப்படி Prajin சார் அவர்கள் எனக்கு தெரிந்த வரைக்கும் நாலஞ்சு படங்கள் வந்து கமிட் ஆயிருக்காங்க. வேற பல படங்கள் டாக்ல போய் கொண்டிருக்கு. தரமான அந்த சரவெடி இருக்குதுல்ல, வெட்டி வெட்டி பட்டாசு வெடிச்சிட்டு போகும் அப்படி சினிமாவில் Prajin சார் அவருடைய சம்பவங்கள் காத்திருக்கு. மனுஷன் லுக்கும் வேற லெவல்ல இருக்கு. சத்தியமா சொல்றேன், நான் என்ஜாய் பண்ற மக்களை. அவங்களோட லுக்கு பிஃபோர் the Bigg Boss போ போறதுக்கு போக முதல் இப்ப வந்து அவங்களோட பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், Prajin சார் அவருடைய பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், ஹேர் ஸ்டைலா இருக்கட்டும், அந்த ஃபேஸ்ல அந்த ஹரிஸ்மா, அந்த ஸ்கிரீன் பிரசன்லாம் அவங்க வர முதல் எப்படி இருந்தோ அதை விட இப்ப நிறைய ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பக்கா பக்கா ஹீரோ மெட்டீரியல் சிறப்பா இருக்கு. கூடிய சீக்கிரம் பேக் டு பேக் அவங்களுடைய படத்தோட அப்டேட்டு, ஷூட்டிங்கு, படத்தோட ரிலீஸு, வெற்றி விழாவு எல்லாம் அமைய நம்ம காத்திருக்கோம், வாழ்த்துறோம். சரிங்களா? இது கணவர் சம்பவம். மனைவி, ஸோ அவங்களுடைய படங்களோட அப்டேட்டும் வர இருக்கு. அதை தாண்டி நிறைய இடங்களுக்கு அவங்கள இன்ஸ்பிரேஷனா சீஃப் கெஸ்டா அழைக்கிறார்கள். அதுல இன்று பதினேழாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசாய் மேசாய் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படின்ற இடத்துல அவங்க வந்து சீஃப் கெஸ்டா வர இருக்காங்க. Seventeenth February two twenty twenty six. So இதை பற்றி Sandra மேம் அவர்கள் வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டிருக்காங்க. பாருங்க, அந்த இடம் தெரிஞ்சுது அப்படின்னா, அந்த ஃபங்க்ஷன் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்க போய் சிறப்பிக்கலாம். Sandra மேம் கூட பேசலாம், செல்ஃபிகள் எடுக்கலாம், சோசியல் மீடியாவில் தெரிக்க விடலாம். பல பெண்கள் Sandra மேம் அவர்களை இன்ஸ்பிரேஷனாக வச்சிருக்காங்க. அது அம்மாமாரா இருக்கட்டும், அக்காமாரா இருக்கட்டும். ஏன்னா Sandra அப்படின்றவங்க பல பெண்களோட ஒரு கண்ணாடியா இருக்காங்க. பல பெண்களுக்கு நடந்த துரோகங்கள், இன்னல்கள், அவமானங்கள், போராட்டங்கள், பல பெண்கள் வந்து எப்படி இதெல்லாம் நம்ம தாண்டி வாரதுன்றதுக்குள்ள அதற்கு மருந்தாக, அதற்கு பதிலாக Sandra அவர்களுடைய வாழ்க்கை இருக்கு. தடை அதை உடை புது சரித்திரம் படை அப்படின்ற இதுல Sandra மேம் அவர்கள் இந்த Bigg Boss சீசன் நைன்ல ஒரு பாடம் பல பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா படிப்பிச்சிருந்தாங்க, படிப்பிச்சு கொண்டிருக்காங்க. ஸோ அப்போ பல பேர் அவங்கள பார்க்க, அவங்க கூட பேச காத்திருக்காங்க. நீங்களும் அந்த இடங்களுக்கு அருகில் இருந்தீங்கன்னா நீங்க அவங்கள போய் பாருங்க, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க, கொண்டாடுங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது பீடை விஜய் பார்வதி, திருந்தாத ஜெம்மம். ஸோ ஓகே, அந்த இது பார்த்தேன், அதோட ப்ராட்காஸ்டா முப்பத்தஞ்சு நிமிடம். என்னோட வாழ்க்கையில வீணாக்குன டைம்ல முப்பத்தஞ்சு நிமிடங்கள் அப்படின்றதுல அதோட இதுவும் தான். ஒரு இதுவுமே இல்லை, ஒரு மண்ணுமே இல்லை அதோட இதுல. கர்மம் கர்மம் பண்ணுவாங்கல்ல, அதுதான் அதோட பேச்சு, அந்த அந்த ப்ராட்காஸ்ட்ன்றது. அதுல நிறைய விடயங்கள் நம்ம பேசலாம், நிறைய பேர் வச்சு செஞ்சு கொண்டிருக்காங்க. அதுல முக்கியமா காமருடின். காமருடின் வந்து நான் யாரோட பேச்சையும் கேட்க மாட்டேன், வினோத்தோட பேச்சையும் கேட்க மாட்டேன், இவ திவ்யாவோட பேச்சை நான் கேட்பேனா அப்படின்ற இது இல்லை. காமருடின் வினோத் அவர்கள் மட்டும் உங்களுக்கு கருத்து சொல்லல, விக்கல் விக்ரம் அவர்கள் மட்டும் கருத்து சொல்லல, திவ்யா அவர்கள் மட்டும் உங்களுக்கு கருத்து சொல்லல, உங்களோட பிறந்த சகோதரி அவன் அவங்களும் உங்களுக்கு இதே விடயத்தை தான் சொன்னாங்க. பீடையோட சேராதடா, இவ்வளவு வளர்ந்திருக்கியடா, உனக்கு அறிவு இல்லையாடா அப்படின்ற இதுல உங்களோட பிறந்த சகோதரி அவர்களும் உங்களுக்கு அதைத்தான் சொன்னாங்க. இதை தாண்டி மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள், Vijay Sethupathi யால கெட்டவங்க யாருமே இல்லை, வாழ்ந்தவங்க தான் பல பேர், சரியா? அவரோட ஒர்க் பண்ண எல்லாருமே அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அந்த மனிதரோட குணம் தெரியும். சாச்சனா மேம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க ஒரு விடயத்துல, அவங்களோட இன்டர்வியூக்களை பாத்தீங்கன்னாலே தெரியும் சேது அண்ணா எப்படிப்பட்டவங்க அப்படின்னு. அது கலைஞரை கலைஞர் மனுஷனா மதிக்கிறவங்க, ரசிகனை மனுஷனா மதிக்கிறது அப்படின்னு சிறந்த ஒரு மனிதர். அந்த மனிதர் அவ்வளவு தூரம் உங்களுக்கு காமருடின் கவர் போட்டு தின்னுவன் அப்படின்னு சொன்ன Vijay Sethupathi அண்ணா, மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணாவோட ஷோ, Vijay TV என்ற ஒரு பெரிய ஒரு டிவியோட ஷோ, கோடி மக்கள் பாக்குறாங்க, உலகம் ஃபுல்லா பாக்குறாங்க அந்த மக்களோட ஷோ. அதுவும் சாப்பிட்ற இடம், டைனிங் டேபிள், சாப்பாடுகள் இருக்கு. அப்ப அந்த இடத்துல வச்சு கவரை போட்டு தின்னுவேன், சாப்பிடைக்குள்ள கவரை போட்டு தின்னுவேன், அதை சுத்தம் பண்ணுவேன், அதை இப்படின்னு நீ பேசுறியே, மனுஷனா நீ? அடா, ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க உன்னோட, மனுஷனா நீ, நீ எதுக்குமே மரியாதை கொடுக்கலையே, கவரை போட்டு தின்னுவேன், அதை இப்படி பண்ணுவேன்ற, பாத்ரூமுக்குள்ள ஓடுற, நாய் குறைக்குது ஓடி வார, உரசுற, உன்னை ஒருத்தி வந்து பேட் டச் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றா, அதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன என்ன என்னடா கேக்குறாங்கடா உன்னிட்ட அந்த அம்மா. அடா அவ்வளவு தூரம் என்ன? அப்ப உன்னை உனக்கு வந்து அவ்வளவு தூரம் சேதுபதி அண்ணா அவர்கள் எவ்வளவு தடவைடா சொன்னாங்க, சரி வெளியில போய் போ போனதுக்கு அப்புறம் பாருங்க அப்படின்னு. அப்ப உனக்கு கண்ணுல இல்ல தெரியலையா உனக்கு? ஆ? என்ன கிழிச்சிட்ட, என்ன கிழிச்சிட்ட நீ? என்ன சக்சஸ் பண்ணிருக்க இது வரைக்கும்? அபிநய என்று ஒருத்தர் இருந்தாங்க தெரியுமா? பாவம் அந்த மனிதர் இறந்து போயிட்டாங்க. அந்த மனிதரை வந்து லைஃப்ல சக்சஸ் பண்ண முடியல. ஒரு அம்மா இல்ல போனதுக்கு அப்புறம் அவங்க ஒரு பெரிய ஒரு பரம்பரை, பெரிய ஒரு ஆர்டிஸ்ட், அவங்களுடைய மகன், அவங்களுக்கே ஒரு நல்ல வழிகாட்டி இல்லாம அவங்களால சாதிக்க முடியல. உனக்கு எவ்வளவு பேர் உனக்கு அட்வைஸ் பண்ணாங்க. கானா வினோத் என்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு ஆள் நண்பரா இருக்காரு. அவங்க கூட பிறந்த ஒரு சகோதரி சேதுபதி, Vijay Sethupathi அண்ணா அவர்கள் அட்வைஸ் பண்றாங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு விடயம். இதெல்லாம் நீ கேட்க மாட்டேன். உனக்கு அந்த கவர் போட்டு தின்றாது அந்த அந்த விடயத்தை நீ பேசி போட்டு அந்த உனக்கு ஒரு கெட்ட பேர் வச்ச வர வச்ச ஒரு பீடியோடய நீ இருக்கணும். அந்த பீடைக்கு சப்போர்ட் பண்ணி அடுத்தவர்களை ட்ரோல் பண்ணணும். ஒரு ப்ராட்காஸ்ட் கொடுத்தால அதுல நீ வந்து கான்டெஸ்டனை மட்டும் அவமதிக்கல, சேதுபதி அண்ணாவை சேர்த்து தான் அவமதிச்சிருக்கிற. சரியா? இது உனக்கு இது புரியுமாண்ணா? புரியல. சரி, அபிநய அவர்களுடைய கஷ்டங்களை பார்த்தோம்ல, கூடிய சீக்கிரம் ஐயா உங்களை மாதிரியும் வரும். அப்ப உங்க கூட இப்ப இது ஒண்ணு இருக்குது இல்ல ப்ராட்காஸ்ட் பண்ணது, அதெல்லாம் யாரு காமெடினா யாரா அவன் அப்படின்னு தான் கேட்பாங்க. சரியா? இது வந்து காமருடீனுக்கு மக்கள் கொடுக்கிற பதில். சோசியல் மீடியால ஒரு அம்மா போட்டிருந்தாங்க, காமருடீன் அவங்க கே எழுதிருந்தாங்க, இவனை பார்த்து இதெல்லாம் கேட்க தோணுது அப்படின்னு. அவ்வளோ தூரம் அசிங்கம் பண்ணியிருக்க இந்த Bigg Boss சீசன் நைன்ல. ஆடைகளை போட்டா மட்டும் மானத்தை காப்பாத்துறேன்னு இல்ல, நம்ம பண்ற செயல்களும் நம்ம ஆடை போடாம சுத்துற மாதிரி தான் இருக்கும். காமருடீன் பேர் வாயில வருது இல்ல, என்ன காமருடீனா கம காமருடீனா என்ன பேர் அது? ஒரு பொண்ணு, உனக்கு அவ்வளோத்துக்கும் ஒரு சகோதரி இருக்கு, அக்கா வயசுல இருக்கிறவங்க, ரெண்டு பிள்ளைக்கு அம்மா, ஈவன் அந்த பிள்ளைகளை அந்த நீ வந்து பார்த்து இருக்கிற அந்த பொண்ணோட்டையே நீ அவ்வளவு தூரம் காம காம பேச்சுக்கள் பேசியிருக்கன்னா நீ எப்படிப்பட்டவன்டா? கண்ணாடியை பார்த்து கேட்டுக்கோ கமருடீன். இது இன்னொரு சகோதரி கேட்டிருந்தாங்க உன்னோட கேட்க சொல்லி, உன்னோட அக்காட வயசுதான். ஆ அப்ப நீ அந்த பெண்ணிட்ட அதை பேசக்குள்ள உனக்கு ஒரு அக்கா இருக்கு, உன்னோட அக்காவே சொன்னாங்க இந்த பீடியோட சேராத அப்படின்னு உனக்கு தோணலையா? ரெண்டு பிள்ளைக்கு அம்மாவை எட்டி உதஞ்சியே, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு இன்னொரு சகோதரி உன்னை கேட்க சொன்னாங்க. பதினேழு வயசு சகோதரி கேட்க சொன்னாங்க, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடான்னு. இதுதான் உனக்கு இருக்கிற மரியாதை கமருடீன். இன்னொரு தம்பி கேட்க சொன்னாரு, இதுதான் உனக்கு இருக்கிற மரியாதை காமருடீன். சரியா?
இன்னும் இன்னொரு மூணு மாசத்துல காமருடின்னா எவன்டான்னு தான் கேட்பாங்க. Vijay TV எத்தனை நாளைக்கு உனக்கு பிச்சை ஓட போகுது? இல்லை எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்கு தான் அந்த சீரியல் ஓட போகுது? பாத்தியா, அந்த இந்த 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 பேரை சொல்லையே அதுகளுக்கு பிடிக்கல. இந்த டைம்ல குறைக்குதுகள், அவ்வளோதான். சரியா? நான் லைஃப்ல வேஸ்ட் பண்ண டைம்களில் அந்த ப்ராட்காஸ்ட் அதை ரெண்டு பண்ணிச்சு இல்லை, பார்வதியும் இன்னொன்று இந்த வந்துச்சுது அதுங்க, அதுதான் வேஸ்ட் ஆஃப் டைம். பட் இது மக்களோட அதுகளோட ப்ராட்காஸ்ட்டுக்கு மக்களோட கருத்துக்களை நான் இதில் வந்து சொல்லிக்கிறேன். சரிங்களா? அதுகள் பண்ண அந்த ப்ராட்காஸ்ட்டுக்கான ஃபீட்பேக் என்னன்னா இதுதான். நன்றி.